ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜனவரி 11. நேரத்தின் வேகத்தையும் தனது வேகத்தையும் இப்போது ஏன் சோதனை செய்ய வேண்டும்? அப்போதுதான் கௌரவத்துடன் தேர்ச்சி பெற முடியும் என்பதால். எந்த ஒரு வரியை நினைவு செய்வதின் மூலம் சிவத்தந்தையின் பொக்கிஷம் கிடைத்து விடுகிறது? தன்னை ஆத்மா என உணர்ந்து பரமாத்மாவை நினைவு செய்வது. திருப்தியாக இருந்து மற்றவர்களை திருப்திப்படுத்துங்கள் என பரமாத்மா கூறுகிறார். அதற்கு குழந்தைகள் என்ன கூறுகிறார்கள்? திருப்தியாக இருந்து விடலாம், ஆனால் மற்றவர்களை திருப்திப்படுத்துவது கடினமாக இருக்கிறது என்று. இரண்டாம் நம்பர் விகாரத்தின் அம்சம் எது? சத்தமாக பேசுவது, மன உளைச்சலுடன் பேசுவது, இவர் மாற மாட்டார் என கூறுவது. எதிர்பாராவிதமாக கடுமையான நிலை வரப்போவதால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இடையிடையே அசரீரி ஆத்மீக பயிற்சி நிலை அவசியமாக செய்ய வேண்டும். பக்திக்கும் ஞானத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? பக்தியில் மனிதன் கண் விழித்து தூங்கும் வரை கோயிலில் சிலைகளுக்கு பூஜை செய்கிறார்கள். ஞானிகளுக்கு பகவான் கண் விழித்து துயிலும் வரை எவ்வாறு இருக்க வேண்டும் என ஸ்ரீமத் தருகிறார். தந்தைக்கு தனியே செல்ல பிடிக்காது. ஆனால் தந்தைக்கு சமமானவரைதான் உடன் அழைத்துச் செல்வார். சரியா தவறா?
சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? சங்கம யுகத்தில் நீங்கள் கொடுத்த சுகம் சாந்தி பக்தர்கள் உள்ளத்தில் பதிந்து விடுகிறது. அதனால் இரண்டு யுகத்திற்கு பக்தியின் வடிவில் உங்களுக்கு திருப்பித் தருவார்கள். நன்றி. ஓம் சாந்தி.